கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நாளிலே ஆண்டவரும் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்கள், அதில் உள்ள நிகழ்வு. அதாகப்பட்டது, முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியஸ்தனாய் கிடந்த ஒருவன் ஆட்டு வாசல் அருகே இருந்த பெதஸ்தா குளத்தின் மண்டபத்தில் முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியஸ்தனாய் கிடந்த ஒருவனை கர்த்தர் சந்தித்து அவனை விடுதலையாக்குகிறார், சுகமளிக்கிறார். இந்த சம்பவத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகின்றோம். முதலாவதாக பெதஸ்தா குளத்தை குறித்து நாம் தியானிப்போம். பெதஸ்தா என்றால் இரக்கத்தின் வீடு என்று பொருள். இந்த பெதஸ்தா குளத்திற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. இந்த ஐந்து மண்டபங்களின் படிகளும் நேராக அந்த குளத்தை சென்றடையும். இந்த மண்டபங்களில் தான் வியாதியஸ்தர்கள் படுத்திருப்பார்கள். எப்போதாவது அந்த தண்ணீர் கலக்கப்படுமா. அதை குறித்து சரித்திர ஆராய்ச்சியாளர்களும் வேத விற்பனர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த குளத்திற்கு அடியிலே ஒரு நீரோடை உண்டு. அந்த நீரோடை எப்பொழுதாவது நீர்க்குமிழிகளை உண்டாக்குமா. அந்த நீர்க்குமிழிகள் மேலே வரும்போது தண்ணீர் கலக்கப்படும். அது ஒரு தேவதூதன் வந்து கலக்குவதாக மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது எப்படியோ அந்த குளத்தை காட்டிலும் மேலானவரை, கலக்குகிற தேவ தூதனை காட்டிலும் மேலானவரை குறித்து தான் நாம் பார்க்க போகின்றோம். ஆக அந்த குளம் மூட நம்பிக்கையால் நிறைந்த ஒரு இடம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக அந்த வியாதியஸ்தனை குறித்து பார்க்க போகிறோம். முப்பத்தெட்டு வருஷமாய் அவன் வியாதியஸ்தனாய் கிடக்கிறான். அதாகப்பட்டது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னிருந்தே அவன் வியாதியஸ்தனாய் அந்த மண்டபத்திலே வந்திருந்து சுகமடைவதற்காக காத்திருக்கிறான். அந்த வியாதியஸ்தன் உதவியற்றவன். தானே எழுந்து குளம் கலக்கப்படுகிற போது தானே எழுந்து போய் சுகமடைந்து கொள்வதற்கு பலன் இல்லாதவன், சத்துவம் இல்லாதவன். காத்திருந்து காத்திருந்து தோல்வி மேல் தோல்வி அடைந்து சோர்ந்து போனவன். மூன்றாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை குறித்து தியானிப்போம். அவர் சோர்ந்து போனவனுக்கு பலத்தையும் சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தையும் கொடுக்கிறவர். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பது இருபத்தி ஒன்பதை வாசிக்க கேட்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
இரண்டாவதாக அதாகப்பட்டது, அந்த வியாதியஸ்தன் தோல்வி மேல் தோல்வி அடைந்து காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனவனை அவர் சந்தித்து அவனுடைய சோர்வுகளை நீக்குகிறார், அவன் பலவீனத்தை நீக்குகிறார், சத்துவமற்ற நிலையிலிருந்து அவனுக்கு சத்துவத்தை கொடுக்கின்றார். முப்பத்தெட்டு வருஷங்களாக அவனுடைய படுக்கை அவனை சுமந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த படுக்கை அவனாலே சுமக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காலூன்றி எழுந்திருக்க முடியாதவன் எழுந்து தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கின்றான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிறவர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிறவர். வாசிக்க கேட்போம். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
ஆமென். மெய்யான விடுதலை. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே ஒரு மெய்யான விடுதலையை கொடுக்க முடியும். அன்றைக்கு குளத்தில் இறங்கி தன்னை சுகப்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு சத்தம் உள்ளவர்கள் இருந்தார்கள். அல்லேலூயா. அவங்க சொன்ன சுகம் ஆனாங்களா ஆவலையாங்கிற எவிடன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் இந்த முப்பத்தி எட்டு வருட வியாதிக்காரன் சுகமடைந்ததற்கான ஆதாரம் உள்ளது, வேத ஆதாரம் உள்ளது. அல்லேலூயா. அவரே மெய்யாய் விடுவிக்கிறவர். மூன்றாவதாக அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிறவர். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆமென். அதிசயங்க. முப்பத்தெட்டு வருஷமா எஃபர்ட் மேல எஃபர்ட் போட்டு தோற்று போய் தோற்று போய் வாழ்க்கையின் முடிவுக்கே வந்து விட்ட ஒரு மனுஷன். கிட்டத்தட்ட அவனுக்கு அறுபது வயது இருக்கலாம் என்று சொல்லி என்னுடைய கணிப்பு. இருபது வயதிலே அவனுக்கு வியாதி தோன்றியிருக்கலாம். வியாதியஸ்தனா இந்த பெதஸ்தா குளத்தின் அருகே வந்தவன் முப்பத்தெட்டு வருஷ காலம் காத்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வருஷங்கள் ஓடிவிட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேர்பட்ட அதிசயமான காரியம் பாருங்களேன். அல்லேலூயா. நாம் இந்த சம்பவத்தை ஒரு ஆவிக்குரிய பார்வையிலே பார்ப்போமா? இந்த ஐந்து மண்டபங்களும் எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஐந்து ஆகமங்களை குறிக்கிறது. அதாகப்பட்டது நியாயப்பிரமாணத்தை குறிக்கிறது. அந்த வியாதிக்காரன் யாரை குறிக்கிறான் என்று சொன்னால் இஸ்ரவேலரை குறிக்கிறான். அந்த முப்பத்தெட்டு வருஷ கால காத்திருப்பு எதை குறிக்கிறது என்று சொன்னால் மெசியாவிற்காக அவர்கள் நீண்ட நாட்கள் காத்திருந்தார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும். ஆனா மெசியா வந்துட்டார். மெசியா வந்தது கூட தெரியாம இன்னும் காத்துட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த நியாயப்பிரமாணமானது அந்த வியாதிக்காரனை முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியிலேயே வைத்து காத்து கொண்டது. அதாவது நியாயப்பிரமாணம் இஸ்ரவேலரை பாவத்திலிருந்து விடுதலையாக்கவில்லை, இஸ்ரவேலரை பாவி என்றுதான் தீர்த்தது நியாயப்பிரமாணம். அது பாவத்திற்கான கழுவாய் அல்ல. ஆகவே நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனுக்கு விடுதலை கொடுக்கவே கொடுக்காது. ஆமென். நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை இருளிலே வைத்திருந்தது. மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
ஆமென். இந்த மரண இருளில் இருந்த அந்த வியாதிக்காரனுக்கு ஒரு வெளிச்சம் உதித்தது பாருங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் திசையில் இருந்தவனை ஒரு வெளிச்சம் தேடி வந்தது பாருங்களேன். அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். ரோமர் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார்.
நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை செய்து முடிக்கும்படியாக நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் அருணோதயம் வந்தது.
அந்த நியாயப்பிரமாணம் செய்ய முடியாததை, அந்த நியாயப்பிரமாணம் விடுவிக்க முடியாததை, அந்த நியாயப்பிரமாணம் தர முடியாததை தரும்படியாக, விடுவிக்கும்படியாக ஒரு அருணோதயம் வந்தது. வாசிக்க கேட்போம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி ஒன்பதாம் வசனம்.
நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான்.
ஆமென். பெதஸ்தாவின் பிடியில் இருந்தவனை, இருளின் பிடியில் இருந்தவனை அருணோதயம் சந்தித்தது. நம்மையும் அந்த அருணோதயம் சந்தித்திருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் மட்டும்தான் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் விடுதலை தர முடியும். ஆகவே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனதார விசுவாசிப்போம், மனதார நம்புவோம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.